அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலையலசிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பில் பிழையின்றி தமிழ் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். அனைத்துங்கிற சொல்லும் எல்லாங்கிற சொல்லும் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இது எதற்காக பயன்படுத்துறோம் அப்படின்னா, பன்மைக்கான பெயர்ச்சொலுக்கு முன்னாடி பயன்படுத்துறோம். பன்மையா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அக்ரிணைக்கான பெயர்ச்சொல் வரும்போது மட்டும்தான் அப்படிதான் போடணும், அதுதான் விதி. அதாவது அனைத்து எல்லா அப்படிங்கிற சொற்களை தொடர்ந்து என்ன வரணும் அப்படின்னா பன்மைக்கான பெயர்ச்சொல், அதாவது அக்ரிணைக்கான பன்மை பெயர்ச்சொல் தான் வரணும். எடுத்துக்காட்டு பாருங்க, அனைத்துலகும் இன்பமுற, எல்லா மரங்களும் விழுந்தன, எல்லாரும் வந்திருந்தார்களா. இந்த எடுத்துக்காட்டுகள்ல அனைத்து எல்லா பக்கத்துல என்ன வருது? உலகுங்கிற அக்ரிணை பெயர்ச்சொல் வருது. அதே மாதிரி மரம் அப்படிங்கிற அக்ரிணை பெயர்ச்சொல் வருது. அது பன்மையோட சேர்த்து வருது. உம் அப்படிங்கிறத சேர்த்துக்கணும், அந்த விகுதியும் சேர்த்துக்கணும். இதுதான் விதி. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, செய்தித்தாள்களையும் நம்ம அதிகமா பார்த்திருப்போம். அதே மாதிரி தொலைக்காட்சியிலையும் சரி செய்திகள் படிக்கும்போது இந்த இந்த பிழை பண்றாங்க. என்ன அப்படின்னா, அனைத்துங்கிற சொல்ல தொடர்ந்து இந்த அக்ரிணைக்கான பெயர்ச்சொல் போடாம உயர்திணைக்கான பெயர்ச்சொல்லை பயன்படுத்துறாங்க. அதாவது அனைத்து மக்களும், அனைத்து வாக்காளர்களும் அப்படின்னு பயன்படுத்துறாங்க. அப்படி போடக்கூடாதுங்கிறதான் விதி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மக்கள், வாக்காளர்கள் இதெல்லாம் வந்து உயர்திணைக்கான பெயர்ச்சொல். உயர்திணை பெயர்ச்சொலுக்கு முன்னாடி அக்ரிணைக்கான பெயர்ச்சொல்லோட முன்னொட்டாக இதை நாம அனைத்துங்கிறதையும் எல்லாங்கிறதையும் சேர்க்க கூடாது. சரி, அப்ப எதை சேர்க்கலாம் அப்படின்னா, அனைத்து மக்களும் பதிலா மக்கள் அனைவரும் அப்படின்னு மாற்றி நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி அனைத்து வாக்காளர்களும் அப்படிங்கிறதுக்கு மாற்றா என்ன பயன்படுத்தலாம்னா, வாக்காளர்கள் அனைவரும் அப்படின்றத மாற்றி நம்ம பயன்படுத்திக்கலாம்.